சங்கர்ன்றி டேஷன்ல போய் உள்ளூர் ரூம்ல வச்சிருக்காங்க அதுக்கும் போலீஸும் துணை இருக்குது பெத்ததே ஒத்த புள்ளங்க அதையும் இப்படி காதல் விவகாரத்தில் காதலனை காவு வாங்கிய அதிர்ச்சி சம்பவம் பல நாட்கள் பிளான் போட்டு கதையை முடித்த காதலியின் தந்தை உயிருக்கு நீதி கேட்டு கதறி அழுத உறவினர்களின் காட்சி போன உயிர் வருமா சார் வருவானா சார் சார் எங்களுக்கு அவங்களுக்கு யார் சார் ஒரே பையன் சார் அவங்களுக்கு யார் சார் சோறு போட்டு அவங்க வயசான காலத்தில் யார் சார் பாத்துப்பாங்க திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே முக்குரும்பு செய்த வடிவேல் அப்படின்றவரு அதே கிராமத்தை சேர்ந்த சங்கர் அப்படின்றவரோட மகளை காதலிச்சிட்டு வந்ததா சொல்லப்படுது இதனால் அவங்களோட தந்தை சங்கர் இருதரப்பையும் கண்டித்ததாகவும் வடிவேலை ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தாக்க முயற்சி பண்ணும்பொழுது வடிவேல் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி தெரிய தெரியவந்திருக்கு இந்த நிலையில தான் முக்குரும்பை கிராமத்தில் இறந்தவரோட சாவுக்கு அனந்தபுரம் கிராமத்தை சேர்ந்த வடிவேல் வந்திருக்காரு இதை பார்த்த சங்கர் மற்றும் அவங்களோட உறவினர்கள் இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கட்டையாலையும் கல்லாலையும் கடுமையாக தாக்கியதுல வடிவேல் ரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காராம் இறந்த வடிவேலோட உறவினர்கள் திருவண்ணாமலை யாரணி நெடுஞ்சாலை களம்பூர் கூட்டு திடீர்னு சாலை மறியல்ல ஈடுபட்டு தரையில உருண்டு புரண்டு கதறி அழுது என் பிள்ளைக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது